தான் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, வெண்டைங்களை வந்து தொக்கு வைக்க போகிறோம். தொக்கு வந்து நார்மலாக இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக வைக்க போகிறோம். முழுசாக வீடியோவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Lotus queen subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து காய் இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. இதில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். இதுலேயே மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட வேண்டாம், மஞ்சத்தூள் போட்டுருங்க. உப்பு போட்டிங்கன்னா வளவளப்பு வந்துடும். அதனால் மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ வெண்டைங்க வந்து பாதி அளவு நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போது வெண்டைங்க வந்து ஃபுல்லாக நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை மாற்றிக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். தண்ணி கொஞ்சம், எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போது வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி 2 தக்காளி வதக்கியிருக்கோம், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இந்த 2 தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போது ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்கலாம். அதுக்கும் லைட்டாக தான் போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் அதிகமாக போடல. எல்லாத்துக்கும் சேர்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போது இந்த வெண்டைங்க வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு கரங்கரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம் வெண்டைங்காயை. இப்போது அரைச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி சும்மா இந்த மாதிரி துப்பி துப்பியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரே இது திருப்பு திருப்புனிங்கன்னா போதும், இந்த மாதிரி வந்துடும். இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தேங்காயும் அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போது தக்காளி இதெல்லாம் வதக்கியாச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதே ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளித்து விட்டுக்கலாம். இப்போது இந்த பாத்திரத்தில் தாளித்து விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கிங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வதங்கினா வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இதில் வந்து மல்லித்தூள் 1.5 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கோம். இதெல்லாம் போட்டுக்கலாம். இன்னும் காரம் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் வேறு எந்த காரமும் சேர்த்தலை, இது மட்டும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ வந்து இந்த மசாலா வந்து நல்லா கலர் வந்து நல்லா டார்க்காக வேணும்னா கொஞ்சம் வதங்க விடுங்க. இல்லை நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும், கொஞ்சம் ப்ரைட்டாகவே இருக்கணும் அப்படின்னாக்கா மசாலா போட்ட உடனே நீங்கள் வந்து காய் போட்டுருங்க. ரொம்ப கருகு விட வேணாம். இப்போ நான் கொஞ்சம் டார்க்காக வேணும்ன்ட்டு நான் வதக்கிட்டுருக்கேன். இப்போ போதும் இந்த அளவுக்கு. இப்போ வந்து இந்த வெண்டைக்காய் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். ஏற்கனவே வதக்கி தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் இந்த மசாலாலாம் ஏறணுங்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் அப்படியே இது கூடயே வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த மசாலாவை ஊற்றிக்கலாம்.
இதையும் கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கிட்டுங்க. வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த ஜாரில் இருக்கிறதுலே கழுவி அப்படியே ஊற்றிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க, தொக்கு மாதிரி வர அளவுக்கு. இன்னும் புளி ஊற்றணும், போதும் இந்த தண்ணியை. இப்போ வந்து ரெடி ஆயிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும், ரெடி ஆயிரும். இந்த மெத்தடில் வச்சு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.